ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெள்ளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Chennai அய்யப்பன்தாங்கலில் இருந்து பிராட்வே செல்லும் இருபத்தி ஆறாம் நம்பர் டவுன் பஸ் வடபழனி அவிச்சி பள்ளி பஸ் ஸ்டாப் வந்தபோது ஐந்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஏறினர். ஏற்கனவே சீட்டில் அமர்ந்து இருந்த வயதானவர்கள் பெண்களை எழுந்திருக்க சொல்லி ரகளை செய்ததாக கூறப்படுகிறது. அவர்களை கேள்வி கேட்ட பெண்களை பார்த்து ஓசி டிக்கெட்டில் தானே வரீங்க, நாங்க துட்டு கொடுத்து வரோம் என்று அடாவடியாக பேசி சீட்டில் அமர்ந்துள்ளனர். இதனால் பஸ்ஸுக்குள் நடப்பதை ஒரு பெண் பயணி வீடியோவாக பதிவு செய்தார். அதை பார்த்து ஆத்திரமடைந்த இளைஞர்கள் அந்த பெண்ணிடம் தகாத வார்த்தைகளால் திட்டியபடியே மிரட்டும் தோணியில் வாக்குவாதம் செய்தனர்.
ஏன்சுரு லேடிஸ் கேடுங்க, ஏன்சுரு ஏன்சுரு. முன்னாடி வயசானவங்களாம் உட்காந்துட்டு வராங்க, என்ன வயசு பசங்க என்ன? ஆ? என்ன ஓசி ஓசி டிக்கெட்டா?
வீடியோ எடு.
ஓ ஓசி டிக்கெட்டு ஓசி டிக்கெட் உட்காந்துட்டு வரீங்க. நான் என்ன பேச்சு அது?
நாங்களும் தான் வீடியோ எடுப்போம். என்ன வீடியோ இல்லாத காட்டுற?
என்ன ஆ?
பயந்துட்டேன் பயந்துட்டேங்க. காட்டு போ வீடியோவை.
ஓசி டிக்கெட் உட்காந்துட்டு வரீங்கன்னு எப்படி பேசலாம்?
வீடியோ நீ
ஓசி டிக்கெட் உட்காந்துட்டு வரேன்னு எப்படி பேசலாம்?
நாங்க கூட தான் கஷ்டப்பட்டு வரோம், நீங்க மட்டும் கஷ்டப்பட்டு வரலக்கா.
இங்க பாரு, நான் கஷ்டப்பட்டு வரேன்னு சொல்லல. அது என்ன அது என்ன பேச்சு? ஓசி டிக்கெட்ல வர்றவங்களா உட்காந்துட்டு வராங்கன்னு பேச்சா? ஆ? ஏய், போ, தள்ளு. வந்து மூஞ்சிக்கிட்ட வந்து போட்டோ எடுத்துட்டு.
Chennai டவுன் பஸ்ஸில் பெண்கள் பயணத்தை ஓசி என இளைஞர்கள் கிண்டல் செய்ததாக கூறி நடந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோல் பெண்கள் இலவச பயணத்தை ஓசி பஸ் பயணம் என கூறி இரண்டு ஆண்டுகளுக்கு முன் அமைச்சர் பொன்முடி சர்ச்சையில் சிக்கியது குறிப்பிடத்தக்கது.